ஹாய் ஹலோ மக்களே, இது உங்கள் antony சேனல். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் எங்கள் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஸோ எங்கே என்னென்ன இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, பார்த்தீங்களா, ஏதோ ஒரு பூங்கா. என்ன சொல்லுவாங்கன்னா கல் பூங்கா சொல்லுவாங்க, கல்மர பூங்கா சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் எவ்வளோ அடர்த்தியாக இருக்கா, காடு மாதிரி அடர்த்தியாக இருக்குது. இதுக்கு மேலே போக வேணாம், பயமாக இருக்குது பார்த்துக்கு. ஸோ அந்த பக்கம் இருக்கிற இதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, கல்லெல்லாம் அழகாக போட்டு வச்சுருக்காங்க பாருங்க, செம்மையாக இருக்கா? இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கல்லுன்னு தெரியல. ஆக்சுவலாக ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். என்னன்னா, வீடியோ எடுக்கிறாங்க மிஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மரம். இது மரம் வந்து கல்லாக மாறி இருக்குது. இந்த வைரம் பாஞ்ச கட்டை சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. இங்கே பாருங்கள், இது மட்டும் இல்லைங்க, நிறையா வச்சுருக்காங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே பாருங்கள், இது எல்லாமே கல் கிடையாது, மரம். இங்கே பாருங்கள், இதை நீங்கள் வந்து நேரில் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே நிலநடுக்கம் வந்து பூமிக்குள்ளே வந்து புதஞ்சிருச்சாம். அதுக்கப்புறம் இது வந்து இந்த கல் வந்துட்டு, சாரி, இந்த மரம் வந்து கல்லாக மாறி இருக்குன்னு தெரிஞ்சு அதை வந்து எடுத்து இப்படி வந்துட்டு மக்கள் பார்வைக்காக அதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. தெரியுதுங்களா? பல ஆயிரம் பல ஆயிரம் கணக்காக இது வந்து அழியாமே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, நான் ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, எவ்வளோ பெரிய மரம் பாருங்க. இது பள்ளம் சரிவு தெரியுதுங்களா? இதில் ஸ்டெப்ஸு வேறு. கம்மாக்குள்ள ஒத்த மரம் அங்கே போவோம் மாமா, கம்மா தண்ணி வத்தும் போது திரும்பிடுவோம் வாமா. ஓகே, இங்கே ஒரு நொணா மரம் இருக்குது. பெரிய இது வந்துட்டு ஷார்ட்டாக சொல்கிறேன் பாருங்க. இது வந்து இதை பாருங்கள், இது எல்லாமே நான் சொன்னால் நீங்கள் பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இந்த மரம் அறுத்துருக்காங்களா தெரியுதுங்களா? இது வந்து மரம் மாதிரி தான் இருக்கும், ஆனால் மரம் கிடையாது. பாருங்கள், மண்ணிலே புதஞ்சிருக்கு மரம், தெரியுதுங்களா? மண்ணிலே புதஞ்சிருக்கு. இதுதான் தோண்டி எடுத்து மக்கள் பார்வைக்காக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த காய்கள்லாம் பாருங்களேன்.
நிலா கரைய அடிச்சாலும் ஒன்று திருத்த முடியாது. இங்கே பாருங்கள், இங்கே எவ்வளோ பெரிய கல் வச்சுருக்காங்க. கல் கிடையாது, இதுவும் மரம்தான். மரம் மாதிரியே இருக்குது பாருங்கள், மரம்தான். வைரம் பஞ்ச மரம்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இதெல்லாம். கல் மர பூங்கா. ஓகே, இதெல்லாம் காடு போல் இருக்குது. நம்ம அப்படியே மேலே ஏறி போயிடும், வேறு வழி இல்லை, பயமாக இருக்குது நமக்கு. இங்கே பாருங்கள், இந்த மரத்தை பற்றி என்ன ஒரு விவரத்தை கொடுத்துருக்காங்க. இங்குள்ள மரங்கள் செம்பிசியோ சைலான் சிமிடியானம் திறந்த விதை தாவர இனம் மற்றும் பியூஸ் சிமிடியானா மூடிய விதை தாவரம் ஆகிய வகைகளை சேர்ந்தவை. பார்த்தீங்களா?
படிக்க மாட்றான்னு சொல்லிட்டு கூட்டு கூட்டு நிற்க வச்சு நீ நல்லா
இங்கே உள்ள ஆலமரங்கள் பாருங்கள். சரி, அரச மரம், ஆலமரம் தான்.
வேலைக்கு ஓடுறாங்க.
எவ்வளோ மரங்கள் இருக்குது பாருங்க. இந்த மரம் கல்லாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாமா? ஆமாப்பா, உடைக்கவே முடியல, வாய்ப்பே இல்லை. பாருங்க எவ்வளோ மரம் இருக்குது பாருங்க. பன்யான் ட்ரீ, ஆலமரம் பார்த்தீங்களா? 300 வருடம். 300 வருஷம் வந்து பழமையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடையில பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோவில் இருக்கா? கோவில் இருக்குது பாருங்கள். இங்கே என்ன கோவில்? ஏதோ மதுரை வீரன் மாதிரி தான் இருக்காங்க, கையில் கத்தி வச்சுருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.